Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான துவையல் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். இந்த துவையலுக்கு 50 கிராம் எள்ளு, காஞ்ச வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கொஞ்சமாக தேங்காய் சீல், 2 வெள்ளைப்பூடு, கொஞ்சம் புளி, கருவேப்பிலை, தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு மீடியம் சைஸுக்கு அடுப்பு எரியட்டும். நம்ம எள்ளை 50 எள்ளு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். அடுப்பு ரொம்ப எரிய வேணாம், கரிஞ்சிரும். பாருங்கள், இப்போ சட சடன்னு சவுண்டு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிளறி கொடுக்கணும். இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம், ஆறட்டும். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் காஞ்ச வத்தலை சேர்த்துக்கலாம். சேர்த்து வறுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் அதையும் நம்ம கழுவிட்டு போட்டுக்கலாம். இப்போ 2 வெள்ளைப்பொடியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளி, கொஞ்சமாக தேங்காய் சீல். உங்களுக்கு தேங்காய் சீல் தேவையில்லைன்னா நீங்கள் கட் பண்ணிடலாம். தேவையான உப்பு அதையும் போட்டு லைட்டாக ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம அதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை மட்டும் கொர கொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம், தண்ணி சேர்க்காம. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம எள்ளை இதோட சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா வெள்ளை எள்ளு கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சு, அவ்வளோதாங்க. நம்ம வந்து சட்னிக்குன்னா தாளிக்கலாம். நான் இன்றைக்கி செய்கிறது துவையல், எள்ளு துவையல் தான். அதனால் நம்ம தாளிப்பு இதுக்கு தேவையில்லை. எங்கள் அப்பத்தாலாம் இது கூட கொஞ்சம் வெல்லம் போட்டு சேர்த்து அரைப்பாங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெல்லமும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட எள்ளு துவையல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.